அனைவருக்கும் வணக்கம். கர்நாடக முதலமைச்சர் சித்தாராமையா, அவர் துணை முதலமைச்சர் டி.கே. சிவகுமார் அவர்கள் வந்து தன்னோட மக்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் தண்ணீர் ஒரு சொட்டு தண்ணி கூட இங்கே தரமாட்டேன் அப்படின்னு சித்தாராமையா சொல்கிறாரு. டி.கே. சிவகுமார் அவர்கள் சொல்லுவா, மேகதாது அணை உறுதியாக கட்டப்பட்டே ஆகும், தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுக்கப்படாது அப்படிங்கிறதுல ரெண்டு பேருமே வந்து உறுதியாக இருக்காங்க. அதனால தான் தமிழ்நாட்டுக்கு 75% தண்ணி வரலை. அதான் முதன்மையான காரணம். இவங்க ரெண்டு பேரும் தான் கர்நாடக மக்களுக்கு அரசியல் செய்கிறாங்க, கர்நாடக மக்களுக்கான நிலைப்பாடுல அவங்க இருக்கிறாங்க. ஆனால் இங்கே அரசியல் பண்ணிட்டு நம்ம மக்கள்கிட்ட தமிழ் மண், தமிழ் மக்களுக்காக நான் வாழ்றேன், தமிழ் மக்களுக்காக காவேரி நதி நான் பெற்றுத் தருவேன், உங்களுக்காக நான் உழைக்கிறேன் அப்படின்னு ஒரு பொய்யான வாக்குறுதியை கொடுத்துட்டு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அண்ணன் விசிகா தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் கர்நாடகாவில் போய் இப்போ அவங்களுக்கு ஆதரவு சித்தாராமையாவுக்கும் காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிறதுனால அவங்களுக்கு அரசியல் களத்தில் இன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு போயிருக்காரு. அங்கே வந்து 6 இடத்துல வந்து அவர் வந்து போட்டியிடுறாரு. அப்போ கர்நாடகா பிரச்சனையை பற்றி ப்ரெஸ் மீட்டில் கேட்குறாங்க. அதுக்கு வந்து அண்ணன் வந்து திருமா அவர்கள் வந்து இப்போ வந்து அது பேசப்பட வேண்டியது இல்லை, இது வந்து நான் வந்து தமிழ்நாட்டில் உள்ள விசிகா கட்சி வந்து தமிழ்நாட்டு மக்களுக்காக போராடும், கர்நாடகாவில் இருக்கக்கூடிய விசிகா கட்சி வந்து கர்நாடக மக்களுக்காக போராடும் அப்படின்னு சொல்றாரு. இது எந்த மாதிரி ஒரு நிலைப்பாடா இருக்கு? இது வந்து ஒரு பச்சோந்தித்தனம் சொல்லுவாங்களே, எந்த மரத்துல ஏறுதோ அதுக்கேற்ற மாதிரி தன்னோட உடலை மாத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி அண்ணன் திருமா வந்து ஒரு பச்சோந்தித்தன வேலையை செய்யறாரா? இப்படிப்பட்ட அரசியல்வாதிகளை தான் என் மக்கள் ஏமாந்து வாக்கு செலுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஜாதிக்கான ஒரு கட்டமைப்பு அரசியலை பண்ணிக்கிட்டு அந்த ஜாதி மக்களையும் ஏமாத்திக்கிட்டு தமிழ் மக்களையும் ஏமாத்திக்கிட்டு இப்படி அரசியல் செய்கிறவங்களை வந்து முதல்ல எல்லாரும் இதுல இருந்து நம்ம சிந்திச்சு அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தல்களையும் இந்த மாதிரி தலைவர்கள் முறை புறந்தருவதற்கான வழியை நம்ம வந்து தேட வேண்டிய
தமிழ்நாட்டு தேவையை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் தண்ணீர் தர வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைப்பதைப் போல கர்நாடக நலன்களை கருத்தில் கொண்டுதான் கர்நாடக விசிகா முடிவு செய்ய முடியும்.
இல்ல, அது அவங்களுடைய நிலைப்பாடா என்ன இருக்கும்? கர்நாடக விசிகனுடைய நிலைப்பாடு
அந்த மாநிலத்தினுடைய நலன்களை கருத்தில் கொண்டு அவர்கள் முடிவெடுப்பாங்க.
அந்த மாநிலத்துல பிஜேபியோ காங்கிரஸோ தண்ணீர் கொடுக்க கூடாதுன்றாங்க.
அதுதாங்க விடுதலை சிறுத்தைகளும் அந்த மாதிரி அந்த மக்களுடைய நலன்களை கருத்தில் கொண்டு முடிவெடுப்பாங்க. அது முரண்பாடா இருந்தா.
நன்றி.